வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் 25. சார், திக்கி திணறினாள் வானதி. எங்கே போற சில்லக்கா, ஆசிரமத்திற்கா என்றான் அவன் சாதாரணமாக. இல்ல சார், ஹாஸ்பிட்டலுக்கு அவரை பார்க்க போறேன் என்று அவன் முகம் பாராமல் சொல்லிவிட்டு தலையை கவிழ்ந்து கொள்ள அவன் முகத்தில் வந்து போன உணர்வலைகளை பார்க்க தவறினாள். இப்போ ஹாஸ்பிட்டல்ல விசிட்டிங் ஹவர்ஸ் முடிஞ்சிருக்குமே சில்லக்கா, இப்போ உள்ள விட மாட்டாங்களே என்று அவன் யோசனையோடு தாடையை தடவ அவளுக்கு பயம் வந்தது. இந்த இரவு நேரத்தில் எங்கே போவது? யார் வீட்டில் தங்குவது? ரோட்டில் படுப்பது நிச்சயமா ஆபத்துதான். அதே நேரம் தனியாகவும் இருக்க முடியாது என்று அவள் யோசித்துக் கொண்டு இருக்கும் பொழுதே ஈஸ்வரின் குரலில் தன்னிலை மீண்டாள். என் கூட வரியா சில்லக்கா? இன்னைக்கு நைட்டு இருந்துட்டு காலையில கிளம்பிடலாம் என்று அவன் கேட்க மறுத்து பேசாமல் அடுத்த நொடி அவன் காரில் ஏறி இருந்தாள் வானதி. அவன் பார்வை வியப்போடு அவள் மீது படிந்தது. கொஞ்சம் கூட பயமே இல்லையா சில்லக்கா? கூப்பிட்டதும் உடனே ஏறிட்ட. உங்ககிட்ட என்ன சார் பயம் என்றாள் அவள் கள்ளம் கபடம் இல்லாமல். மறுபடி உன்னை கடத்திட்டு போயிட்டா? நீங்க தான் இனி என்னை கடத்திட்டு போக மாட்டேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே என்றவள் இன்றைய இரவு தங்குவதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் கிடைத்து விட்டது என்ற நினைவோடு காரின் பின் சீட்டில் நிம்மதியாக கண்மூடி சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். ஈஸ்வர் காரை ஓட்டிக்கொண்டே கண்ணாடி வழியாக அவளை பார்த்த பார்வையை மட்டும் அவள் பார்த்திருந்தால் நிச்சயம் காரில் இருந்து வெளியே குதித்திருப்பாள். மறுபடியும் உன்னை கடத்த மாட்டேன்னு சொன்னதை ஞாபகம் வச்சிருக்க நீ. என்னை பார்த்தால் என்னிடம் சிக்காமல் ஓடிடுன்னு நான் சொன்னதை மட்டும் மறந்து போயிட்டியே சில்லக்கா என்று உள்ளுக்குள் என்னையவனின் கண்கள் கருஞ்சிறுத்தை என மின்னிக் கொண்டிருந்தது. கல்யாணம் முடிஞ்சதும் ஜோடியா போய் நின்னா போதும், சுந்தரேசன் ஐயாவின் கோபம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பொறுமையா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக்கலாம் என்று எண்ணியவள் அன்று முழுக்க ஏற்பட்டு இருந்த மன உளைச்சலில் தன்னையும் அறியாமல் கண்ணயர்ந்து விட்டாள். கார் ஊரை தாண்டி வெகு தொலைவு செல்வதையும் அவள் அறியவில்லை. ஈஸ்வரின் கார் ஒரு அழகிய சிறிய பங்களாவின் முன்பு நின்றது. ஈஸ்வர் இறங்கி போய் சத்தமில்லாமல் பூட்டி இருந்த வீட்டை திறந்துவிட்டு காரை உள்ளே செலுத்தினான். மீண்டும் உள்ளே வந்தவன் வாசல் கேட்டை பூட்டி சாவியை பத்திரப்படுத்திவிட்டு உறக்கத்தில் இருந்த வானதியை எழுப்பினான். ஹே சில்லக்கா, வீடு வந்துடுச்சு பாரு, இறங்கு என்று அவளின் காதோறும் கூற தூக்க கலக்கத்தில் எழுந்தவள் வீட்டை பார்த்து முகம் சுருக்கினாள். யாரோட வீடு சார் இது? இங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏன் இந்த வீட்டை பார்த்தா என்னோட வீடு மாதிரி இல்லையா என்றான் அவன் வியப்போடு புருவம் உயர்த்தி.
இல்ல சார், இது கண்டிப்பா உங்க வீடு இல்ல. நீங்க கப்பலே அவ்வளோ பெருசா வச்சிருக்கீங்க. நாம 4 மாசம் தங்கி இருந்த அந்த வீடு கூட இதை விட பெருசா இருந்துச்சு. இது அதை விடவும் குட்டியா இருக்கே, அதான் கொஞ்சம் மூளை இருக்கு போலயே என்று பாராட்டியவன் தொடர்ந்து பேசினான். இது என்னோட கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ். புதுசா வேலைக்கு சேர்ற ஆட்கள் தங்குறதுக்காக. யாரும் இல்லையா சார்? ஏன் என்னை நம்பி தனியா வரமாட்டியா என்று புன்னகையோடு கேட்டவனை வேகமாக மறுத்து பேசினாள். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா சார்? மாச கணக்கில் உங்க கூட இருந்தப்பவே என்னை பத்திரமா பாத்துக்கிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி என்னை பத்திரமா பாத்துக்க மாட்டீங்களா என்று கேட்டபடி வீட்டின் உள்ளே நுழைய சுவிட்சை தட்டி வீட்டுக்குள் நுழைந்தான் ஈஸ்வர். ஆனால் முகம்தான் அளவுக்கு அதிகமாகவே இருண்டு போயிருந்தது. அங்கே இருந்த சோஃபாவில் இருவரும் எதிரெதிரே பார்த்தவாறு அமர மெல்ல பேச்சை தொடங்கினான் ஈஸ்வர். என்னை பார்த்தா எல்லோரும் பயப்படுவாங்க சில்லக்கா, உனக்கு மட்டும் பயமே வரலையா என்றான் வியப்போடு. எனக்கு உங்க மேல பயம் இருக்கு சார், ஆனா அதை விட உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க நெருப்பு மாதிரி, ஆனா தேவையில்லாம யாரையும் சுட மாட்டீங்க. என்னை பொறுத்தவரை தீண்டாத தீ நீங்க தான் சார் என்றாள் விளையாட்டாக. அவள் பேசியதை கவனித்தபடியே வீட்டில் ஏற்கனவே தயாராக இருந்த ஹோட்டல் சாப்பாடுகளை அவளுக்கு எடுத்து கொடுத்தான். அவள் ஏதேதோ பேசியபடியே சாப்பிட்டு முடிக்க அவனோ ஒன்றிரண்டு பருக்கைகளை கொறித்த வண்ணம் அவளையே அளவிட்டு கொண்டிருந்தான். சாப்பிட்டு முடித்ததும் மீண்டும் சோபாவில் அமர்ந்து இருவரும் பேசிக் கொண்டிருக்க ஈஸ்வர் ஒருவித இயந்திர தன்மையோடு நடந்து கொண்டான். ஏன் சில்லக்கா, அந்த அண்டார்டிகா விஷயத்தை மறுபடி ஒரு முறை யோசிச்சு பாரேன் என்றான் ஏதோ அக்கறை இல்லாமல் சொல்வது போல. அட போங்க சார், இன்னும் 2 நாள்ல எனக்கும் அவருக்கும் கல்யாணம் என்று வேகமாக உளறி வைத்தவள் திரு திருவென முழிக்க தொடங்கினாள். அவனோ அவளது முகத்தையே துளைப்பது போல பார்த்து கொண்டிருந்தான். அது அது வந்து சார், காஃபி குடிக்கிறியா இல்ல ஜூஸ் குடிக்கிறியா என்று சட்டென்று வேறு கேள்விக்கு தாவ வானதி உள்ளுக்குள் மகிழ்ந்து போனாள். நல்ல வேளை நாம சொன்னது சார் காதுல விழவே இல்லை என்று குதூகலித்தாள். பால் போதும் சார் என்றவள் வீட்டை கண்களால் நோட்டமிட அவன் முகத்தில் ஆயிரம் ஆயிரம் உணர்வலைகள். அவளுக்கு மட்டுமாக பாலை கொண்டு வந்து வைத்தவன் மீண்டும் ஒரு முறை அவளிடம் கேட்டான். உன்னோட முடிவில் மாற்றமே இல்லையா சில்லக்கா என்றான் லேசான கெஞ்சல் கலந்த தொனியில். அவன் கேட்டு முடித்ததும் அவன் முகத்தையே நம்ப முடியாமல் பார்த்தாள் வானதி. ஈஸ்வரின் இந்த முகம் அவளுக்கு புதிதாக இருந்தது. அவனுக்கு எதையாவது செய்தாக வேண்டும் என்றால் அதை எப்பாடுபட்டாவது சாதிப்பதுதான் அவனது வழக்கம். மற்றபடி இப்படி கெஞ்சுவது அவனது பாணியே அல்ல என்பது உணர்ந்தவள் அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். இந்த வீட்டிற்குள் வந்ததில் இருந்தே 2-3 முறை ஈஸ்வர் இதே கேள்வியை வேறு வேறு விதமாக கேட்பதை உணர்ந்து கொண்டவள் வேறு வழியின்றி தன்னுடைய மனதில் இருப்பதை சொன்னாள். நாளைக்கு காலையில எத்தனை மணிக்கு போனால் அவரை பார்க்க முடியும் சார் என்று தலையை குனிந்தவாறே அவள் கேட்ட கேள்வி அவள் மனதை சொல்லாமல் சொல்ல இரும்பென மாறிய இதயத்தோடு அவளையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தான். பாலை அவள் குடித்து கொண்டு இருக்கும் பொழுதே அவனது போன் ஒலிக்கவும் சற்று தூரம் தள்ளி நின்று யாரிடமோ பேசினான். அந்த பக்கம் சொன்ன செய்தியில் அவன் முகத்தில் எத்தனை நாட்களாக காணாமல் போயிருந்த ரௌத்திரம் மீண்டும் குடிகொள்ள கண்களை இறுக மூடி தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்தவன் இரும்பென மாறிய குரலில் பேசத் தொடங்கினான். போட்டோஸ் எடுத்து பத்திரிகையில கொடுத்துடுங்க. நாளைக்கு காலையில ஒரு பேப்பர் விடாம எல்லா பேப்பர்லையும் இதான் ஹாட் நியூஸா இருக்கணும் என்றவன் மீண்டும் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது சோஃபாவிலேயே தலை சாய்த்து உறங்கி இருந்தாள் வானதி. உறங்கும் அவள் முகத்தையே கனிவோடு சில நொடிகள் பார்த்து கொண்டு இருந்தவன் அவளை கைகளில் ஏந்தி கொண்டு படுக்கை அறையை நோக்கி சென்றான். படுக்கையில் அவளை படுக்க வைத்த பிறகும் கூட அவளை விட்டு அகலாமல் அவளது கள்ளமில்லா குழந்தை முகத்தையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். அவன் முகத்தில் இருந்த கனிவு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கடுமை குடிபெயர்ந்தது. அவன் கொடுத்த தூக்க மருந்தின் உபாயத்தால் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளின் மேனியை ஒருவித மரத்த பார்வையோடு அவன் கண்கள் அலசியது. அவள் மீது தன் கைகளை வைக்க முயன்ற அந்த நொடி அவன் காதுகளில் அவள் குரல் எதிரொலித்தது. மாச கணக்குல உங்க கூட இருந்தப்பவே என்னை பத்திரமா பாத்துக்கிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி என்னை பத்திரமா பாத்துக்க மாட்டீங்களா? அவளது குரலே அந்த அறை முழுவதும் மீண்டும் மீண்டும் எதிரொலிக்க காதுகளை இறுக மூடிக்கொண்டான் ஈஸ்வர். அங்கிருந்து வேகமாக சென்றவன் கீழே ஃப்ரிட்ஜில் இருந்த மதுபான பாட்டில்களை கையில் அள்ளி கொண்டு வந்தான். உறங்கிக் கொண்டு இருந்தவளின் எதிரில் சேரை போட்டு அவளையே பார்த்த வண்ணமே ஒவ்வொரு பாட்டிலாக உள்ளே இறக்கினான். அவன் கண்களில் இருந்த கனிவு மாறி கண்கள் முழுக்க போதையால் நிரம்பி இருந்த பிறகும் கூட அவன் ஒரு நூலிழை அளவு கூட தள்ளாடவில்லை. அவன் என்ன அந்த கருமத்தை ரசித்தா குடித்து கொண்டு இருக்கிறான்? தன்னை மறந்த நிலை வேண்டும் என்று தானே அதை நாடினான். பாட்டில் பாட்டிலாக உள்ளே சரித்த பின்பு மெல்ல எழுந்து அவள் அருகில் வந்தான். சில நிமிடங்களுக்கு முன்பு மனிதனாக இருந்தவன் குடியின் கோரத்தால் மிருகமாக மாறியிருந்தான். இப்பொழுது அவன் கண்கள் அவள் மேனியை வெறியோடு அங்குலம் அங்குலமாக ரசித்தது. வேட்டையாட போகும் சிங்கத்திற்கு இணையான பளபளப்பு அவன் கண்களில் இருந்தது. அக்மார்க் வில்லனின் பார்வையோடு அவளை நெருங்கியவன் அவளது அருகில் நெருங்கி படுத்து அவள் முகத்தையே இமைக்காமல் பார்த்தான். ஒரு நொடிதான். அதன் பிறகு அவன் கைகள் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இன்றி அவள் மேனியில் அத்துமீறத் தொடங்கியது. அதனால் வரை அவளுக்கு காவலன் போல இருந்தவன் அன்றோ அவள் மயக்கத்தில் இருக்கும் பொழுது அவளது பெண்மையை களவாடினான். காதலோ காமமோ இன்றி ஒருவித தீவிரத்தோடு அவளது சொத்துக்களை களவாடத் தொடங்கினான்.
தன் மீது அவள் வைத்திருக்கும் நம்பிக்கையை எல்லாம் தானே அழிக்கப் போகிறோம் என்பதை தெரிந்தே அந்த கொடுஞ்செயலை செய்தான் அவன். அவளை முழுமையாக தன்னவளாக மாற்றிக்கொண்ட பின்னும் முகத்தில் ஒரு துளி கூட மகிழ்ச்சியின் சாயல் இல்லாமல் போனது அவனுக்கு. அவன் நினைத்ததை சாதித்து விட்டான் தான். ஆனால் அதை எண்ணி அவனால் மகிழ முடியவில்லையே. தனக்கு அருகிலேயே இன்னும் மயக்கம் தெளியாமல் கலைந்து போன ஓவியம் போல கிடந்தவளை கண்டதும் அவனது குற்ற உணர்ச்சி மேலோங்க மீண்டும் எழுந்து போய் மதுவில் மூழ்கத் தொடங்கினான். விடியற் காலை நேரம் மெல்ல தூக்கத்தில் இருந்து கண் விழித்த வானதி முதலில் கண்டது சட்டை கூட போடாமல் ஜன்னல் ஓரமாக அமர்ந்து குடித்து கொண்டு இருந்த ஈஸ்வரின் பக்கவாட்டு தோற்றத்தை தான். சார் ஏன் இப்படி இருக்கார்? அவர் இதுவரை குடித்ததே இல்லையே என்று நினைத்தபடி மெல்ல படுக்கையில் இருந்து எழுந்திருக்க முயல அவள் உடம்பில் ஒவ்வொரு அணுவிலும் அப்படி ஒரு வலி. ஏன் இப்படி அசதியாக இருக்கிறது என்ற யோசனையோடு குனிந்து தன்னை பார்த்தவள் மொத்தமாக நொறுங்கியே போனாள். ஆடைகளற்ற அவளது மேனியும் அவளை தழுவி இருந்த போர்வையும் கட்டிலின் பக்கவாட்டில் கீழே கிடந்த அவர்கள் இருவரின் உடைகளும் அவளுக்கு சொல்லாமல் சொன்னது அவளின் பெண்மை களவாடப்பட்ட செய்தியை. பேச்சு மறந்து போன நிலையில் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் கூட வரவில்லை. 1000 வாட்ஸ் மின்சாரம் தாக்கினால் எந்த அளவுக்கு அதிர்ச்சி ஏற்படுமோ அந்த அளவிற்கு அதிர்ந்து போய் இருந்தாள் வானதி. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது கூட தோன்றாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? அழ வேண்டுமா? அல்லது என்னுடைய நம்பிக்கையை ஏன் இப்படி கெடுத்தீங்க என்று அவன் சட்டையை பிடித்து உலுக்க வேண்டுமா? சார்! அவளது தீனமான குரலை கேட்டதும் கையில் இருந்த கிளாஸை ஓங்கி தரையில் அடித்தான் ஈஸ்வர். சை ராட்சசி, அப்படி கூப்பிடாதே. ஒற்றை வார்த்தையில் ராத்திரி முழுக்க உட்கார்ந்து ஏத்தி இருந்த மொத்த போதையையும் இறக்கிவிட்டாள் பாவி என்று கத்தியவன் பாட்டிலோடு எடுத்து வாயில் சரித்தான். அவள் பயத்துடனும் நம்ப முடியாத அதிர்ச்சியுடனும் அவனையே பார்த்து கொண்டு இருக்க வேகமாக அவளின் அருகில் வந்தவன் அவளது தாடையை அழுத்தமாக பற்றினான். அப்படி பார்க்காதே, என்னை அப்படி பார்க்காதே என்று உச்ச ஸ்தாயில் கர்ஜித்தவன் கீழே கிடந்த அவளது உடைகளை அள்ளி அவள் முகத்தில் வீசினான். சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பு, உன்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல தள்ளி விட்டுட்டு அடுத்த வேலைகளை பார்க்க போகணும் நான் என்றவன் அவளது முகத்தை கூட பார்க்க விரும்பாமல் அறையை விட்டு வேகமாக வெளியேறிவிட்டான். பொம்மை போல கிளம்பி வெளியே வந்தாள் வானதி. உடலில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. ஆனாலும் அவளது பெண்மை களவாடப்பட்டு விட்டது. அதுவும் அவள் நம்பிய ஒருவனால். அவளது மூளை உண்மையில் குழம்பி போய் இருந்தது. ஏதோ கெட்ட கனவு காண்கிறோம் போல என்றெல்லாம் எண்ணி தன்னை தேற்றிக்கொள்ள முயன்றவளின் நிலை உண்மையில் மிகவும் பரிதாபமானதாக இருந்தது. அவன் சொன்னபடி கிளம்பி கீழே வந்தவளுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது சுத்தமாக புரியவில்லை.
ஹாஸ்பிட்டலில் அவரை போய் பார்த்து என்ன பேச வேண்டும்? நான் ஏமாந்து விட்டேன் என்றா? நான் பரிசுத்தமானவளாக இல்லை என்றா? கல்யாணம், எங்கள் இருவருக்கும் இனி எப்படி கல்யாணம் நடக்கும்? அவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? எச்சில் இலையாக மாறிவிட்டேனே என்று ஒதுக்கி விடுவாரா என்றெல்லாம் பலவித எண்ணங்கள் தோன்றி அவளை கலவரப்படுத்தியது. இது எனக்கு தெரியாமல், என்னுடைய விருப்பம் இல்லாமல் நடந்த ஒன்று என்று சொன்னால் யாராவது நம்புவார்களா? உடலில் சின்ன காயம் கூட இல்லையே, நீ அவனை எதிர்த்து போராடவே இல்லையா என்று கேட்பார்கள் தானே. ஒருவேளை அப்படி மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று தான் நான் சுய நினைவு இல்லாத சமயத்தில் இப்படி நடந்து கொண்டாரா? அவளுக்கு வேகமாக கத்தி அழ வேண்டும் போல இருந்தது. ஆனால் அழுகை வரவில்லை. தொண்டை குழியில் கத்தியை சொருகியது போல ஒரு வலி. வீட்டு ஹாலில் இருந்த கண்ணாடியில் தன்னுடைய உருவத்தை பார்த்தாள். ஏனோ அருவருப்பாக இருந்தது. சேற்றில் குளித்ததை போல இருந்தது அவளுக்கு. குளியல் அறையில் அத்தனை தூரம் தேய்த்தும் நான் ஏன் இன்னும் மாசில்லாதவளாக மாறவில்லை என்று எண்ணியவள் சுய கழிவிறக்கத்தில் கண்ணீர் விடலானாள். சீக்கிரம் கிளம்பி தொலை என்று கத்தியவன் காரில் அவள் அமர்ந்ததும் புயல் வேகத்தில் காரை ஓட்டி கொண்டு போய் மருத்துவமனையில் நிறுத்தினான். எங்கே அவள் ஏதேனும் பேசி விடுவாளோ என்று எண்ணியே அவளால் பேசக்கூட முடியாத அளவிற்கு அசுர வேகத்தில் காரை ஓட்டி கொண்டு வந்தான். குப்பையை தள்ளுவது போல ஹாஸ்பிட்டல் வாசலில் அவளை தள்ளிவிட்டு அவன் சென்றுவிட அந்த இடத்திலேயே சிலையாக நின்று விட்டாள் வானதி. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.